நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஆண்டவர் கமலஹாசன் அவர்களை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் எந்த ஒரு பேனர் இல்லாமல் ரொம்பவே சினிமா துறையில் அவருடைய தனித்திறமையால் கஷ்டப்பட்டு தான் அவர் முன்னுக்கு வந்தார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 1960ல் களத்தூர் கண்ணம்மா படத்தில் கமலஹாசன் அவர்கள், களத்தூர் கண்ணம்மா படத்தில் கமலஹாசன் அவர்கள் சின்ன வயதிலேயே அவர் எந்த லெவலுக்கு அவர் நடிச்சிருப்பார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக இந்த படத்தில் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே இந்த பாடலில் வந்து அவருடைய நடிப்பை அப்போவே சின்ன வயதிலேயே எந்த லெவலுக்கு அவர் நடிச்சிருப்பார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே பாடல் வந்து இப்போவும் நம்ம எல்லாரோட மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிருக்கு கமலஹாசன் அவரோட நடிப்பு. அதே மாதிரி 1963ல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு ஆனந்த ஜோதி அப்படியே திரைப்படங்களில் சின்ன வயசில் நடித்ததுக்கு அப்புறம் முதல் முறையாக கதாநாயகனாக அவர் நடித்த திரைப்படம் பட்டாம்பூச்சி 1975. இந்த திரைப்படம் 1975ல் ரிலீஸ் ஆச்சு. முதல் முறையாக கமலஹாசன் அவர்கள் கதாநாயகனா இந்த படத்தில் அவர் நடித்தார். ஆனால் அதே 1975ல் ஏ பாலச்சந்திரா அவர்களுடைய டைரக்ஷனில் 1975ல் அபூர்வ ராகங்கள் இந்த படத்துலையும் அவர் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் இந்த திரைப்படம் மூலமாக தான் அறிமுகமானார். என்னதான் பட்டாம்பூச்சி படத்தில் முதல் திரைப்படத்தில் அவர் கதாநாயகனாக நடித்தாலும் அபூர்வ ராகங்கள் படம் மூலமாக தான் எல்லா ஆடியன்ஸுக்கும் அவர் தெரிஞ்சார். பாலச்சந்தர் அவர்கள் தான் என்னுடைய குரு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் ரெண்டு பேருமே வந்து எப்போவுமே சொல்லுவாங்க. இந்த நன்றியை வந்து எப்போவுமே அவங்க மறக்க மாட்டாங்க. இந்த அபூர்வ ராகம் படத்திற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் ரெண்டு பேருமே நிறைய சில திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு, வில்லனாகவும் நடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருமே நடிப்பில் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு தான் அந்த திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. மூன்று முடிச்சி, ஆடுபுலி ஆட்டம், மூன்று முடிச்சி, ஆடுபுலி ஆட்டம், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, இந்த படத்தெல்லாம் இவங்க ரெண்டு பேருமே நடிப்பில் வந்து போட்டி போட்டு நடிச்சிட்டு இருப்பாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த திரைப்படங்களில் எல்லா திரைப்படங்களையுமே இவங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு தான் நடிச்சிருப்பாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்களும் சண்டை போட்டுக்க ஆரம்பித்தாங்க. அதனால் ஒரு முடிவு எடுத்தாங்க இவங்க ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுனால நம்மளோட ரசிகர்கள்லாம் வந்து அடிச்சுக்கிறாங்க, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வேணாம்ப்பா அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் முடிவு எடுத்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட நட்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு புனிதமான நட்பு. என்ன கேட்டிங்கன்னா இவங்கள மாதிரி யாருமே ஒற்றுமையாக இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் இப்போ கூட இருக்காங்க. இதற்கு பிறகு கமல்ஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய புதுமையான நடிப்பை வந்து ஒவ்வொரு படங்களையும் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். அதாவது அவருடைய திரைப்படங்களில் புது புது டெக்னாலஜியை அவர் உருவாக்குனார். ஒவ்வொரு திரைப்படங்களையும் புதுமையான நடிப்புனாவே ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படங்களையும் அவருடைய நடிப்பில் வந்து புதுமை இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு 10 திரைப்படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சாதாரண நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஆனால் அவருடைய ஒவ்வொரு திரைப்படங்களையும் புதுமையான நடிப்பை தான் அவர் வெளிப்படுத்தியிருப்பார். அப்போ வந்து தோற்றங்களை மாற்றியும் புதுமையாக நடிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா கமலஹாசன் அவர்கள் தான் அப்படின்னு எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு நடிகர் தான் ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள். அதே மாதிரி எல்லாத்துலேயுமே இவர் வந்து சகலகலா வல்லவன் தான் சொல்லணும். ஸ்டோரி, டைரக்ஷன், படத்தை வந்து அவர் ப்ரொடியூஸும் பண்ணுவார், பாடல்கள். ஏன்னா கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பன்னீர் புஷ்பங்களே சொல்லிட்டு அவள் அப்படித்தான் இந்த படத்தில் அப்போவே வந்து அவருடைய குரல் வந்து ரொம்பவே மிகப்பெரிய அளவுக்கு இந்த பாடலை அவர் பாடியிருப்பார். அதனால தான் கமலஹாசன் அவர்களுக்கு கமலஹாசன் அவர்களோட படத்தில் சகலகலா வல்லவன் அப்படின்னு அப்போவே அந்த படத்தில் பாடலை வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்து அரசியலில் இறங்குனதுனால, அரசியல் பணியில் அவர் இறங்கினதுனால சினிமாவை விட்டு அவர் விலகின்றார். அரசியலில் வந்து அவர் தோல்வியை சந்திச்சிட்டாரு. அதற்கு பிறகுதான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கமலஹாசன் அவர்கள் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்தாரு விக்ரம் திரைப்படம். பழைய கமலஹாசன் அவர்களோட நடிப்பை இந்த திரைப்படத்தில் நம்ம எல்லாருமே பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நடிப்பு தான் இந்த திரைப்படத்தில், அந்த மாதிரி அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்தது. ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்து சண்டை காட்சிகளில் வந்து ரொம்ப பிரமாதமான முறையில் அவர் பண்ணியிருந்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்ச ஒரு திரைப்படம் தான் விக்ரம். இதற்கு பிறகு இந்தியன் 2 பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவருடைய டைரக்ஷனில் இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று படுதோல்வியை சந்திச்சுது. இதற்கு பிறகு கமலஹாசன் அவர்கள் ரொம்பவே எதிர்பார்த்த திரைப்படம் மணிரத்னம் அவர்களுடைய டைரக்ஷனில் நாயகன் திரைப்படத்துக்கு கமலஹாசன் அவர்களுக்கு நேஷனல் அவார்டு கொடுத்தாங்க. இந்த படத்திற்கு பிறகு தக்லை படத்துக்கு நேஷனல் அவார்டு கமலஹாசன் அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் வந்து ஒரு அப்டேட் வெளியிட்டிருந்தாங்க. இயக்குனர் மணிரத்னம் அவர்களே வெளியிட்டிருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் இந்தியன் 2வே பரவாயில்ல, இந்த தக்லை படம் அதை விட மோசமான முறையில் இருக்குது. இந்த படத்தை பார்த்த ஆடியன்ஸும் கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள்லாம் கலவையான விமர்சனங்களை தர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திரைப்படமும் படுதோல்வியை சந்திச்சு. கமலஹாசன் அவர்கள் விக்ரம் படத்திற்கு பிறகு கல்கி படத்தில் அவருடைய தோற்றம் வந்து ரொம்பவே புதுமையான முறையில் இருந்தது. கமலஹாசன் அவர்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த படத்தில் அவருடைய தோற்றம் வந்து ரொம்ப வித்தியாசமான முறையில் இருந்தது. இவரை மாதிரி இனிமேல் யாருமே வந்து இந்த மாதிரி தோற்றத்தில் நடிக்க முடியாது சொல்கிற அளவுக்கு அவருடைய தோற்றம் ரொம்ப வித்தியாசமான முறையில் இருந்தது. வாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் வாய்ஸை மாற்றி தான் பேசியிருப்பார். வாய்ஸை மாற்றி முதல் முதல் பேசுறது பார்த்தீங்கன்னா அது நம்ம ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அதற்கு பிறகு வேற யாராவது நானும் வந்து வாய்ஸை மாற்றி பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் பேசி நடிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டென்ட் மாஸ்டர் அன்பருவி இயக்கத்தில் கமலஹாசன் அவர்களோட அன்பருவி இயக்கத்தில் கமலஹாசன் அவர்கள் ஒரு புதிய திரைப்படத்தில் அவர் நடிக்க போகிறாரு. ஆண்டவர் கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட எல்லா திறமைகளையும் வைத்து சினிமாவில் புகழோட உச்சத்தை தொட்டவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்டவர் கமலஹாசன் அவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் வந்து கிடைச்சிருக்கு. அது என்னன்னா ஆஸ்கார் விருது அகாடமி மெம்பரா வந்து கமலஹாசன் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த அழைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் குரானா 534 பேர் போட்டியிட்டு அதில் ஜெயிச்சதுக்கு அப்புறம்தான் மெம்பராக வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஆண்டவர் கமலஹாசன் அவர்களுக்கு ஆஸ்கார் விருது அகாடமி மெம்பரா அழைப்பு வந்திருக்கு. கமலஹாசன் அவர்களுக்கு கிடைத்திருக்கும் உச்சபட்ச கௌரவம் அப்படின்னு தான் சொல்லணும். இவருக்கு பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப பாராட்ட தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்னதான் படங்கள் தோல்வி அடைஞ்சாலும் கமலஹாசன் அவர்களோட இடத்துக்கு வந்து யாராலுமே வர முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய நடிப்பு வந்து ரொம்ப ஒரு தனித்திறமை என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா கமலஹாசன் அவர்களை மாதிரி யாராலுமே நடிக்க முடியாது. கமலஹாசன் அவர்களை பின்படுத்தி அவருடைய பாணியில சில பேர் வந்து நடிக்கலாம், ஆனால் கமலஹாசன் அவர்களை மாதிரி யாராலுமே நடிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் எப்பவுமே ஒரு படி மேலே தான். இப்போ ஆண்டவர் கமலஹாசன் அவர்களுக்கு ஆஸ்கார் விருது அகாடமி உறுப்பினரா தேர்ந்தெடுத்ததை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.